என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி 15. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இயலின் கதையை கேட்டு மித்ரன் மிதுன் இருவரின் உறக்கமும் போனது. மித்ரன் இயலை முதல் முறை கண்ட அன்று இனியனும் அவனை பார்த்திருக்கிறான் அல்லவா? அது மித்ரனின் நினைவுக்கு வர அவனுக்கு அது நினைவிருக்குமா இல்லையா? நினைவிருந்தா அது பிரச்சனை தான். இயலை நான் காதலிச்சதும் ஒருவேளை வெளிப்படலாம். இயலின் குடும்ப சூழலுக்கு எப்படியும் இனியனுக்கு உதவ வேண்டும். ஆனால் என்ன செய்வது என்று யோசித்தவனுக்கு ஒரு யோசனையும் கிடைத்தது. மறுநாள் மிதுன் இயலின் குடும்ப சூழலை பற்றி கூறி இனியனுக்கு வேலை போட்டு கொடுக்கலாம் என்று தன் வீட்டார் அனைவரையும் ஒன்று கூட்டி அமர்த்தி கூறும்போது, நம்ம கம்பெனியில அவருக்கு என்ன வேலை போட்டு கொடுக்க முடியும் மிதுன்? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. பல ஆயிரம் பேரை வேலை வாங்கினவரை நீ என்ன வேலை வாங்க போற? அப்படியே வேலை வாங்கினாலும் அது நல்லாவா இருக்கும் என்று கேட்டு மித்ரன் தடை போட இயலின் முகம் மாறிவிட்டது. ஏன்னா நீ எதுக்கெடுத்தாலும் இப்படி எடக்கு மடக்காவே பேசுற? உண்மைய சொன்னேன்டா. அப்படின்னா அவருக்கு உதவி பண்ண வேண்டாம்னு சொல்லுறியா? நான் அப்படி சொல்லல. வேற எப்படிதான் உதவி பண்றதா? அதுக்கு வேற நிறைய வழிகள் இருக்கு. என்ன வழி? ஏதாவது ஒரு வழியை சொல்லு. அவங்க பிசினஸ்ல கொடி கட்டி பறந்தவங்க. இப்ப காசு இல்லாததாலதான் வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுவே அவங்க கையில கொஞ்சம் காசு இருந்தா அவங்க திரும்பவும் பிசினஸ தொடங்க மாட்டாங்களா? புரியல. அதாவது அவங்க தொழில் தொடங்க நாம பணம் கொடுத்து உதவலாம், அதுதான் நல்லது. மித்ரன் கூற அது அனைவருக்கும் பிடித்து போனது. இயலுக்கு மிகவும் பிடித்து விட்டது. எவ்வளவு கொடுக்கலாம்? மாறன் கேட்டான். அது நம்ம விருப்பம் இல்ல, அவங்க கிட்ட கேட்டு முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அப்ப சரி, இப்பவே இயல் வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட பேசலாமா? இல்லண்ணா, நான் ஆபீஸ் போகணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல தானே இருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் போய் பேசுங்க. அவங்க கேக்குற காசை தயங்காம கொடுத்து உதவி பண்ணுங்க. டேய், அவங்க அப்பா கூட தயங்காம உதவி பண்ணிதான் இப்ப நடு தெருவுல வந்து நிக்கிறாரு. அவங்க ஒருவேளை 1000 கோடி அப்படியெல்லாம் கேட்டா அதை கொடுத்து நாமளும் அவங்கள மாதிரி ஏமாறணுமா? குரலை தாழ்த்தி மாறன் கேட்டான். அண்ணா, இவங்க ஏமாத்துறவங்க கிடையாது. ஏமாத்துறவங்க அடுத்தவங்க கிட்ட ஏமாந்து போக மாட்டாங்க. நாம அடுத்தவங்களை ஏமாத்துறோம், அடுத்தவங்களும் நம்மளை ஏமாத்திடுவாங்கன்னு ரொம்ப உஷாரா இருப்பாங்க. அதுவும் சரிதான். ஒருவேளை நாம குடுக்கிற காசை வச்சு பிசினஸ் பண்ணி அதுவும் லாஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களால காசு திருப்பி கொடுக்க முடியாதே. அப்பவும் நாம ஏமாந்து போவோமே, அவங்க ஏமாத்தாட்டி கூட. ஆனா அவங்களால காசை கொடுக்க முடியாட்டி பரவாயில்ல, இருவரும் குரலை தாழ்த்தி பேசிக்கொள்ள இயலின் மனதில் ஒரு பதற்றம். எங்கே தங்கள் குடும்பத்திற்கு உதவ மாட்டார்களோ என்ற பயம் அவள் மனதில் தலை தூக்கியது. அவள் பதற்றத்தோடு அவர்களையே பார்த்து கொண்டு ஒரு ஓரமாக நிற்க, சரிடா, நானும் மிதுனும் போய் அவங்க வீட்டுல பேசுறோம், இப்பவே போறோம். மிதுன் சாயந்தரம் கிளம்பிடுவான்ல, நான் நாளை காலையில தான் புறப்படுறேன். சரிண்ணா, நான் ஆபீஸ் கிளம்புறேன் என்று கூறியவன் எழுந்து மாடிக்கு செல்ல அவன் பின்னால் தயங்கி தயங்கி வந்த இயல், thanks Mithran என்றாள். குரலை கேட்டு திரும்பி அவளை அலட்சியமாக பார்த்தவன், நான் ஏதோ உன் மேல இருக்கிற பாசத்துல, காதல்ல, இல்ல நல்ல மனசுல உங்க அண்ணனுக்கு உதவி செஞ்சேன்னு நீ நினைக்காத. அதுக்கு பின்னாடி வேற ரெண்டு காரணங்கள் இருக்கு. என்ன காரணம்? முதல் காரணம், தொழில் செய்ய காசு கொடுத்தா அந்த தொழில் சூடு பிடிக்க ஆரம்பிச்சதும் நீ இந்த வீட்டுல இருந்து போயிடுவ. அதுக்கப்புறமா நீ என் கண்ணுல சிக்கவே மாட்ட. அதை கேட்டதும் அவள் முகம் வாடி போனது. ரெண்டாவது காரணம், உங்க அண்ணன் என்ன ஹாஸ்பிட்டல்ல பாத்திருக்கான். அவனுக்கு ஒருவேளை நம்ம ரெண்டு பேருக்கு இடையில ஏதாவது இருந்திருக்கும்னு ஒரு சந்தேகம் வந்துட்டா அதுவும் பிரச்சனை தான். தேவையில்லாம வேலியில ஓடுற ஓணானை எடுத்து என் சட்டைக்குள்ள விட்டுக்க எனக்கு விருப்பம் இல்ல. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா ஃபேஸ் பண்றதை விட அது வர்றதுக்கு முன்னாடி அதை நெருங்க விடாம தடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி ஒரு உதவி செய்யறேன். மத்தபடி உன் மேல எனக்கு எந்த அனுதாபமும் காதலும் எதுவும் கிடையாது. முகம் மாறினாலும் அதை சட்டென்று மறைத்தவள், சரி இருக்கட்டும், என்னுடைய ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. என்ன, ஏன் நாம பிரிஞ்சோம்? சாரி, ஏன் நீங்க நம்ம காதல முறிச்சுக்கிட்டீங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க போதும். ஓ, அது இப்பவும் உனக்கு தெரியாதா? தெரியாது. தெரிஞ்சிருந்தா இப்படி உங்க முன்னாடி வந்து நின்னு கேட்டுட்டு இருக்க மாட்டேன். அப்போ நீ எனக்கு பண்ண அந்த மிக பெரிய துரோகம் எனக்கு தெரியாதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனா அது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் நம்ம காதல முறிச்சுக்கிட்டேன். அதுதான் என்ன துரோகம்? அது சொல்ல ஏன் நா கூசுது? உங்க நா கூசுற மாதிரி நான் அப்படி என்ன தப்பு செஞ்சேன்? அது உனக்கு தெரியாதா? சத்தியமா தெரியாது. கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்படி விடுகதை போடுறதை விட்டுட்டு விடைய சொன்னா நல்லா இருக்கும். எதுவும் தெரியாத மாதிரி நடிக்காத. நீ நடிச்சாலும் நீ செஞ்ச துரோகம் இல்லைன்னு ஆகாது. நீ என்ன துரோகம் செஞ்சேன்னு உனக்கு தெரியாம போகாதே. யோசிச்சு பார், உனக்கே தெரியும். இவன் எதை சொல்கிறான்? நான் அப்படி என்ன துரோகம் இவனுக்கு செய்து விட்டேன்? வீண் பழியை தன் மீது சுமத்தும் அளவு இவன் கேவலமானவன் அல்ல. ஏதோ தவறான புரிதல் என்று அவளுக்கு புரிகிறது. ஆனால் அது என்ன தவறு என்று அவளுக்கு புரியவில்லை. எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசணும். ஓப்பனா பேசினாதான் என்ன ஏதுன்னு எனக்கு புரியும். நான் என்ன உங்க வாய் வழியா இதயத்துக்குள்ள இறங்கியா உங்க இதயத்துல என்ன இருக்குன்னு பார்க்க முடியும்? கோபமாக கேட்டவள் அப்படியே திரும்பி வேகமாக சென்று விட்டாள். சிறிது நேரத்தில் அவன் தயாராகி அலுவலகம் சென்றுவிட மாறனும் மிதுனும் இயலை அழைத்துக் கொண்டு அவளது வீட்டிற்கு வந்தனர். அவளது அப்பா அண்ணன் இருவரிடமும் தொழில் செய்ய எவ்வளவு காசு வேண்டும் என்று கேட்க அவர்கள் தயங்கவே இல்லை. எவ்வளவு கிடைச்சாலும் அது அப்படியே எங்களால திருப்பி கொடுக்க முடியும்.
ஆனா உங்ககிட்ட நிறைய கேட்க விரும்பல. ஒரு 10 கோடி மட்டும் நீங்க இப்ப கொடுத்தா போதும். சின்னதா ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிடுறோம். இந்த காசை வட்டியோட திருப்பியும் கொடுத்துடுறோம். எங்களுக்கு இப்ப கடன் கொடுத்து உதவ யாரும் இல்ல. அதனாலதான் இப்படி வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். இனியன் கூற, சரி நாங்க எங்க தம்பிக்கிட்டையும் கேட்டுட்டு உங்களுக்கு காசை கொடுத்துடுறோம். மாறன் மித்ரனை அழைத்து விஷயத்தை கூற, வெறும் 10 கோடி தான் கேக்குறாங்களா? நிறைய கேட்க அவங்களுக்கு விருப்பம் இருக்கு, ஆனா நம்ம கிட்ட கேட்க தயங்குறாங்க. இப்போதைக்கு சின்னதா ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ண 10 கோடி போதும்னு சொல்றாங்க. சரி நான் கொடுத்துட்டு வந்துடுங்க. ஓகேடா என்று கூறி அழைப்பை துண்டித்த மாறன் வீட்டிற்குள் வந்து, எங்களுக்கு ஓகே, நாங்க உடனே காசை கொண்டு வந்து கொடுத்துடுறோம் என்று கூறி மிதுனோடு அங்கிருந்து புறப்பட்டான். சிறிது நேரம் கழித்து 10 கோடியை கொண்டு வந்து அவர்களிடம் கொடுக்க அவர்களுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அந்த 10 கோடி கைக்கு எட்டும் வரை அவர்கள் இந்த பணத்தை தங்களுக்கு தருவார்களா என்ற ஒரு சந்தேகம் அவர்கள் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. நீங்க பயப்பட தேவையில்லை, இந்த காசை வட்டியோட நாங்க உங்களுக்கு திருப்பி கொடுக்கிறோம் என்று கூறிதான் இயலின் அப்பாவும் அண்ணனும் அந்த காசை வாங்கி கொண்டனர். தொழில் சிறிது சூடு பிடிக்கும் வரை வீட்டை தாங்கி நிறுத்த தன் வேலை மிக மிக அவசியம் என்பதால் இயல் தொடர்ந்து வேலைக்கு செல்வது என்று முடிவு செய்தாள். ஆனால் அப்பா அண்ணன் இருவரும் அவள் இனி வேலைக்கு செல்ல வேண்டாம், தங்களுக்கு துணையாக இருக்கட்டும் என்று நினைத்தனர். இல்லப்பா, நீங்க 2 பேரும் பிசினஸ பாத்துக்கங்க, நான் வீட்டை பாத்துக்கிறேன். லாபம் கிடைக்க ஆரம்பிச்சாலும் கடன் வாங்கின காசை வட்டியோடு திருப்பி கொடுக்கணும் இல்லையா? அந்த காசை கொடுத்ததுக்கு பிறகு நான் வேலையை விடுறேன், அதுதான் சேஃப் என்றாள். அதுதான் சரி என்று அவர்களுக்கும் தெரியும். ஆனாலும் அவளை இனியும் வேலைக்கு அனுப்ப மனமில்லாமல் தான் அவர்கள் அப்படி கூறினார்கள். சரி என்று மனமில்லா மனமோடு அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. இயல் மித்ரனின் வீட்டிற்கு வந்துவிட்டாள். அவளை கண்டதும் இசை ஓடி வந்து கட்டிக்கொண்டு, இனி நீ வேலைக்கு வரமாட்டேன்னு நினைச்சோம் என்றாள். அது எப்படி முடியும் மேம்? தொழிலை இன்னும் துவங்கலையே. லாபம் ஈட்ட ஆரம்பிக்கிற வரைக்கும் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? அப்படியே லாபம் வந்தாலும் வாங்கின காசை வட்டியோடு திருப்பி கொடுக்க வேண்டாமா? அதை கேட்ட சுமித்ரா அம்மா, வட்டியெல்லாம் எதுவும் வேண்டாமா, காசை மட்டும் கொடுத்தா போதும் என்றார். இல்லம்மா, நாங்க ஏதாவது பேங்க்ல கடன் வாங்கி இருந்தா கூட அதை வட்டியோட தானே கட்டி இருக்கணும். அப்பா அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியாது, அவங்க ரொம்ப திறமைசாலிங்க. கூடிய சீக்கிரமே அவங்க இந்த காசை வட்டியோடு திருப்பி கொடுத்துடுவாங்க. அது வரைக்கும் நான் இங்க வேலை பாக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப நல்ல முடிவு இயல் என்றான் மாறன். காசு கொடுத்த பிறகு இயல் வேலைக்கு வரமாட்டாள் என்றுதான் மித்ரனும் நினைத்தான். ஆனால் மாலை வீட்டிற்கு அவன் வரும்போது அவள் ஏதோ வேலையாக இருப்பதை கண்டு, புத்திசாலி பொண்ணுதான் தனக்குள் கூறிக்கொண்டவன் மாடியை நோக்கி நடக்கும் போதுதான் வேலை பார்த்து கொண்டிருப்பவள் சில சமயங்களில் தடுமாறுவதை கண்டான். அவள் பார்வை குறைந்து கொண்டே செல்கிறது என்று அவனுக்கு புரிந்தது. மாடிப்படிகள் ஏற ஆரம்பித்தவனின் கால்கள் அப்படியே நின்றது. திரும்பி இயலை பார்த்தவன், இயல் எனக்கு ஜூஸ் வேணும், ஆப்பிள் ஜூஸ். திரும்பி இறங்கி வந்து செட்டியில் அமர்ந்தபடியே அவன் கூற அவளும் சென்று ஜூஸ் போட்டு எடுத்து வந்தாள். அதை வாங்கி வாயில் வைத்தவன், இப்படிதான் ஜூஸ் போடுறதா? உன்னுடைய சமையலை எப்படிதான் என்னுடைய ஃபேமிலி ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுதோ தெரியல. எனக்கு உன் சமையலும் பிடிக்கல, நீ போட்ட இந்த ஜூஸும் பிடிக்கல, கன்றாவியா இருக்கு என்றவன் ஜூஸை அப்படியே அவள் முகத்தில் ஊற்றினான். இதை அவளும் அவனது வீட்டாரும் எதிர்பார்க்கவில்லை. வேலையாட்களும் அதை கண்டு திகைத்து போயினர். ஜூஸ் அவளது கண்களுக்குள் சென்றுவிட அவள் விழிகளை கசக்கினாள். லென்ஸ் இரண்டும் கழண்டு கீழே விழுந்து விட்டது. கண்ணுல லென்ஸ் போட்டுட்டு உனக்கு கண்ணு சரியா தெரியல போல இருக்கு, அப்புறம் எதுக்கு இந்த லென்ஸ் என்று கேட்டவன் எழுந்து வந்து அந்த இரண்டு லென்ஸையும் காலால் மிதித்து நொறுக்கிவிட அவள் அழுதே விட்டாள். அவனது செயலை கண்டு அவனது வீட்டார் அனைவருக்கும் அவன் மீது கோபம் வந்தது. மித்ரா, இப்படிதான் உன்னுடைய பணத்திமிர காட்டுவியா? நீ முன்னாடியெல்லாம் இப்படி இல்லையே, நீ யார்கிட்டயும் இப்படி நடந்துக்க மாட்டியே, அப்புறம் இயல்கிட்ட மட்டும் ஏன் இப்படி மோசமா நடந்துக்கிற? என்னால இப்படிதாம்மா நடந்துக்க முடியும். இங்க வேலை பார்க்க விருப்பம் இருந்தா பாக்கட்டும், இல்லைன்னா நடைய கட்டுட்டும் கோபமாக கூறியவன் மாடி ஏறி சென்றுவிட அவளை சமாதானம் செய்த சுமித்ரா அம்மா, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாமா, நம்ம ஹாஸ்பிட்டல் போய் கண்ணை செக் பண்ணிட்டு லென்ஸ் வாங்கிக்கலாம் அவர் கூற பார்வை சரியாக தெரியாமல் தவித்த இயல், இசை மேம் எனக்கு கண்ணு சரியா தெரியல, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா? அவள் அப்படி கூறும்போதுதான் அவளது பார்வை எந்த அளவு மோசமாக இருக்கிறது என்று மித்ரன் வீட்டாருக்கு புரிந்தது. அதனால என்ன இயல், நான் ஹெல்ப் பண்றேன், நீ மாடிக்கெல்லாம் போய் கஷ்டப்பட வேண்டாம், என்னுடைய ரூம்லயே ரெடி ஆயிடு. இல்ல மேம், ட்ரெஸ் எல்லாம் மாடியில தானே இருக்கு, அதனால என்ன? வேலைக்கார பெண் ஒருவளை பார்த்த இசை, மேல போய் இயலுடைய ட்ரெஸ் ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு வா என்று கூற, சரி மேம் என்று கூறிய அந்த பெண் சென்று அவளது உடை ஒன்றை எடுத்து வர தயாராகி சுமித்ரா அம்மாவோடு மருத்துவமனை வந்த இயலை பரிசோதித்த மருத்துவர் அவளது பார்வை எப்படி பறிபோனது என்று கேட்டறிந்தார். அவள் வரும் வழி வீட்டிலிருந்து எடுத்து வந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை அவரிடம் காண்பிக்க, என்னம்மா இது, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காட்டி பார்வை ரொம்ப மோசமா போகும்னு டாக்டர் உங்ககிட்ட தெளிவா சொல்லி இருப்பாரே, அப்படி இருந்தும் ஏன் 5 மாசமா ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுத்துக்கல? கோபமாக மருத்துவர் கேட்க, டாக்டர் இப்ப என்ன பண்ணணுமோ அதை நீங்க பண்ணுங்க, நானே தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு இயலை இங்க கூட்டிட்டு வரேன் சுமித்ரா அம்மா கூற சிகிச்சை ஆரம்பமானது. பகுதி 15 நிறைவடைந்தது. பகுதி 16 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.